அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா இல்லை துர்காவை பிடிக்குமா இல்லை நம்மளோட சத்யா டாக்டர், டிஎஸ்பி நந்தினி, அசோக் மற்றும் வீணாவோட புருஷன் இவங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நம்மளோட காலன் மந்திரவாதி மற்றும் நம்மளோட ஜமீன் ஆவுடைய குடும்பத்தை பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியல்ல இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட துர்கா வந்து ஆதிசிவனை வச்சு வீட்டுக்குள்ள வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தன்னோட அக்காவான துர்காவை பார்த்துட்டு வந்து இப்போ வந்து ஆதி துர்காவோட புருஷனான ஆதிசிவனை வந்து பூஜை பண்ணிட்டு, நீ தான் எல்லாமே, நாங்கெல்லாம் எதுவும் பண்ணலை, நீ காட்டும் வழியில் தான் செல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் சொல்லி சாமியை கும்பிட்டு நம்மளோட துர்கா வந்து கோயிலில் வந்து ஒரு உத்ராட்ச மாலையை 1108 உத்ராட்ச மாலையை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளோட அசோக் மற்றும் சத்யா டாக்டர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்னி தவம் புரியறதுக்கு முன்னாடி இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறா அப்படின்னு சொல்லிட்டு தியானத்துல இருக்கிறாங்க நம்மளோட துர்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் பவரா பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்மளோட சத்யா டாக்டருக்கு ஒரே பயம், நம்ம தன்னோட பொண்ணா நினைச்சிட்டு இருக்கிற கௌரி பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு துர்கா கிட்ட பேசுறாங்க. இல்லை இல்லை, சின்ன பொண்ணா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க யோசிக்கிறீங்க, சின்ன எறும்பு ஒரு யானையவே வீழ்த்திடுது இல்லையா, அந்த மாதிரி துர்காவும் வந்து வீழ்த்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌரி பாப்பாவும் அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்மளோட நம்பூதிரி வந்தார். என்ன துர்காமா ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்னு போது, சரிங்க ஏன் நான் ரெடி ஆயிட்டேன், எங்க அக்னி தவம் செய்யறதுக்கான அக்னி வளையம்லாம் எல்லாமே ஏற்பாடு ஆகிட்டு தான் இருக்கு, நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறதுக்கு சின்ன வேலை இருக்கு, வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரியும் கிளம்பிட்டாங்க. நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் என்ன பண்ணாருன்னா, மனசுக்குள்ளேயே நினைச்சிருக்கிறாரு, இன்னைக்கு துர்காவுக்கும் கௌரி பாப்பாவுக்கும் சங்கூதி பால் ஊத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசி நினைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி என்ன பண்ணிட்டாரு, எவ்வளோ சதி பண்ணணுமோ உள்ளவே அந்த மயான பூஜை செய்யக்கூடிய கௌரி பாப்பாவை உள்ளவே ஆளை வச்சு கொண்டு வரலாம் குழிக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அவங்களையும், இந்த பக்கம் நம்மளோட துர்காவுக்கு அக்னி தவம் புரியக்கூடிய வளையத்தை வந்து இன்னும் பெருசுபடுத்தி அப்படியே பெட்ரோலை ஊற்றி துர்காவே அப்படியே அக்னிக்கு இரையாக்கிடலாம்னு சொல்லிட்டு பெரிய கெச் போட்டு பிளான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் அவங்க தம்பி பையன், அவங்க பையன் அதாவது அர்ஜுனுக்கிட்டையும். இவங்களும் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்காவையும் கௌரி பாப்பாவையும் இவங்களால நிறைவேற கூட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா துர்கா வந்து ஆதிசிவனோட பாதுகாப்புலையும் நம்மளோட கௌரி பாப்பா மாசாணி அம்மாவோட அருளோட பாதுகாப்புலையும் ரெண்டு பேருமே ரெண்டு தவத்தை புரியுறாங்க. இந்த ரெண்டு தவத்துலையும் அவங்க மீண்டு வெளியே தான் வரப்போறாங்க. நம்மளோட காலன் மந்திரவாதியோ இல்லை ஜமீனாவுடைய ரெண்டு பேருக்குள்ள யாராவது ஒரு இடத்துல வந்து காலியாகுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த 7 சூரனை அடக்கி வச்சு சூனியம் வச்சு அந்த சூனியம் மொத்தத்தையும் நம்மளோட கௌரி பாப்பா சுக்குநூறா உடைச்சி எடுத்துருவாங்க. அப்படி ஒரு சுவாரஸ்யமான தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.